நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டி கறவை பசுக்கள் தோட்டத்தில் இருந்துட்டு 10க்கும் மேற்பட்ட மாடுகள் விற்பனைக்கு இருக்குங்க. மாடுகளை பொறுத்தவரை தலையீத்து, இரண்டாம் ஈத்து மற்றும் அதிகபட்சம் மூன்றாம் ஈத்து மாடுகள் நம்ம விற்பனைக்கு எடுத்திருக்கோம். 2 பல், 4 பல், 6 பல் வயதுடைய மாடுகள் பெருமளவில் விற்பனைக்கு இருக்குதுங்க. 15 லிட்டர் முதற்கொண்டு 20 லிட்டர் வரலும் எடுத்து தரக்கூடிய jersey மற்றும் HF மற்றும் சிந்து கிராஸ் மாடுகள் இன்னைக்கு விற்பனைக்கு நம்ம எடுத்திருக்கோங்க. நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸ்ல இருந்துட்டு வெறும் 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. சேலம்ல இருந்து வெறும் 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. 3 தலைமுறை பாரம்பரியம் கொண்ட தோட்டங்க நம்ம கறவை பசுக்கள் தோட்டம். இது மாடுகள் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க. பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஜெர்சியில் ஒரு சிவாஜி HF cross breed மாடுங்க. மாடு வந்து பார்த்தோன்னா கடைமுளைப்பு பல்லில் இரண்டாவது ஈத்துக்கு மாடு ரெடியாக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை நல்லா தோற்றப்பொழிவில் அழகான கலர் பேட்சுங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான தட்பவெப்ப நிலைக்கும் அட்ஜஸ்ட் ஆகி போகக்கூடிய வகையில் என்னோட தோற்றம் மற்றும் கலர் அமைப்பு இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரை நல்ல எலும்பு கணுங்க, நல்ல பின் மடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. நல்ல மடியமைப்பு, நல்ல காம்பு விலங்க, மெஷின் கறவைக்கும் மற்றும் கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. வெறும் 50% மடிதாங்க விட்டுருக்கு.
போதும், அப்படியே
இன்னும் மடி விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மாட்டு தோல் பொறுத்தவரையில் எந்த கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் நல்ல மெலிதான தோல் அமைப்புங்க. நல்ல முகவாட்டம், அது மட்டும் இல்லாமல் நல்ல இரட்டை முதுகு கொண்ட மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் வாட்ட சாட்டமான மாடு. வெறும் இரண்டாம் ஈத்துக்கு தான் மாடு தயாராக இருக்குதுங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடு இன்னும் பெருங்கூட்டாக வளரக்கூடிய ஒரு மாடு. இந்த ஈத்துக்கே சரியாக தீனி கொடுக்கும் பட்சத்தில் 17 லிட்டருக்கும் அதிகமாக கறந்து தரக்கூடிய மாடுகள் இதுவும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் எப்பவுமே இது போன்ற ரகங்கள் மாடுகள் அதிகமாக எடுத்து தரது வழக்கங்க. இது போன்ற மாடுகள் தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகைங்க. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்ததுனால தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காதுங்க. அதுபோல் சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சக்கூடிய வகையில் இந்த போன்ற மாடுகளை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சியில் செவல வெள்ளை பேட்சில் அமைஞ்சிருக்கக்கூடிய கடை முளைப்பு வயதுடைய மாடுங்க. இரண்டாவது ஈத்துக்கு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு வாரத்திற்குள்ளாரியே கன்றின்ற தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. மாட்டை பொறுத்தவரை நல்ல பெருங்கூட்டான வாட்ட சாட்டமான மாடுங்க. தோற்ற பொலிவு கொண்ட மாடு. கலர் பேட்சில் அருமையான மாடுங்க. எப்பவுமே இது போன்ற மாடுகளுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குதுங்க. மடி அமைப்பை பாருங்க. நல்ல பால்தாரை தெளிவாக கொண்ட ஒரு மடி அமைப்பு, நல்ல சீரான இடைவெளியில் இருக்கக்கூடிய காம்புங்க. மெஷின் கறவைக்கும் மற்றும் கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இதனுடைய காம்புகள் அமைப்பு இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்கிறதுனால இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுங்க. 15லிருந்து 17 லிட்டர் வரலும் போன ஈத்துக்கே கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு 17லேருந்து 19 லிட்டர் வரலும் சாதாரணமாக எடுத்து தரக்கூடிய மாடு. மாட்டை பாருங்க எந்த அளவுக்கு பெருங்கூட்டாக வளர்ந்துருக்குன்னு. முது கணத்தில் நல்ல தோற்றப்பொழிவில் அருமையான மாடுங்க.
எந்த விதமான சுழிதவறும் கிடையாது. அதே போல் இதனுடைய தோல் அமைப்பை பாருங்கள். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலத்துக்கும் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகி போகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ விருப்பமாக இருக்குங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி அனுசரித்து கொடுக்கலாம். எந்த விதமான சுழி குறைபாடும் இல்லாமல் தோற்றத்தில் அழகான மாடுங்க. லட்சுமி முகமைப்பை கொண்ட மாடு கிளிக்கும்பு வாட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்பை கூட்டிக்கூடிய வகையில் இதனுடைய அமைப்பு அமைஞ்சிருக்குங்க. விருப்பமாக இருக்குங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. பார்க்கக்கூடிய மாடு செவல வெள்ளை பேட்சில் சுத்த jersey மாடுங்க. நல்ல முகலட்சணம், நல்ல தோல் அமைப்பில் நல்ல ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. மாட்டை பொறுத்தவரை 6 பல்லுக்கு இரண்டாவது ஈத்துக்கு மாடு ரெடியாக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை தோல் மெலிவில் சுழி சுத்தத்தில் ஒரு அருமையான மாடுங்க. பால் காம்புகளை பொறுத்தவரையில் அடிக்கு ஒரு காம்புகள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பால் தாரை தெளிவாக தெரியக்கூடிய ஒரு மாடுங்க. கை கறவைக்க மெஷின் கரைக்க பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய காம்புகள் அமைஞ்சிருக்குது. தோற்றத்தை பொறுத்தவரையில் தோல் மெலிவில் நல்ல லட்சணமான மாடுங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிச்சக்கூடிய ஒரு மாடு. நல்ல பின் வெயிட்டில் எலும்பு கணத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் நம்ம இன்னைக்கு நல்ல இளங்கறவை மாடுகளை எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. 6 பல்லில் இரண்டாவது ஈத்துல நல்லா பெருங்கூட்டான மாடாக வளர்ந்துருக்குது. அடுத்தடுத்த ஈத்துக்கு இன்னும் நல்லா மாட்டினோட உடல் வளம் மட்டும் இல்லாமல் பாலினோட அளவும் கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு மாடு தாங்க. இந்த ஈத்துக்கே குறைஞ்சது 15லேருந்து 17 லிட்டர் வரலும் கறவை எடுத்து தரக்கூடிய மாடுங்க. அருமையான மாடு. நல்ல கிளி கொம்பு வாட்டம், லட்சணத்தில் எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க. தோட்டத்து மேய்ச்சல்லே இருந்த மாடுன்றதுனால சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிரிச்சுக்கலாங்க. தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க. அதே போல் இந்த மாதிரி ரகமான மாடுகள் தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட் கண்டிஷனுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இதனோட தோல் அமைப்பு இருக்குதுங்க. பெரும்பாலும் இது போன்ற கலருடைய மாடுகள் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்ஐ கூட்டு கொடுக்கக்கூடியது வழக்கங்க. விருப்பமாக இருக்கும் உடனே தொடர்பு கொள்ளுங்க. சுத்த jersey மாடுங்க. நல்ல ஒரு பிஸ்கட் கலரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல பெரும் பால் வர்க்கத்தை சார்ந்த மாடுங்க. மடி அமைப்பை பாருங்க. நல்ல அருமையான பின்மடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. தோற்றம் தெளிவோடு அமைஞ்சிருக்குங்க. தோல் மெழுவில் அருமையான மாடுங்க. மாட்டை பொறுத்தவரையில் கடை முளைப்பு பல்லு போட்டிருக்குதுங்க. ஈன்ற போகிறது மூன்றாவது ஈத்துங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மடி அமைப்பை பாருங்க. நல்ல பிரம்மாண்ட மடிவளம், நல்ல பால்தாரை விசிபிளாக தெரியக்கூடிய மாடுங்க. காம்புவெல்லாம் சீரான இடைவெளியில் அமைஞ்சிருக்குது. அது மெஷின் கறவைக்கும் மற்றும் கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பின் வெயிட்டில் நல்லா எலும்பு கணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. போன ஈத்துக்கு 2 நேரமும் சேர்ந்து 20 லிட்டர் வரலும் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் நம்ம கூடுதலாகவே எதிர்பார்க்கலாம். மாடு தோற்றப்பொழிவில் சிறந்த மாடுங்க. நல்ல கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகி போகக்கூடிய வகையில் இதனுடைய அமைப்பு இருக்குதுங்க.
முகத்தை பாருங்கள், நல்லா கிளிக்கொம்பு வாட்டம், எந்த விதமான சுழி குறைபாடும் கிடையாது. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. தோட்டத்து மேய்ச்சல்லே இருந்த மாடுன்றதுனால தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் வராது. தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் இந்த மாடுகளை நம்ம கொண்டு போகலாங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ அருமையாக பொருந்தக்கூடிய ஒரு மாடுங்க. jersey யில் பெரும்பாலும் அதிக கறவைத்திறன் எடுத்து தரக்கூடிய மாடுகளில் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்பும் கூட்டி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாடு அமைஞ்சிருக்குதுங்க. சாதாரண தீனி கொடுத்தாவே போதும், அருமையான கறவை எடுத்து தரக்கூடிய மாடுகளில் இதுவும் ஒன்று. சிந்து ரகத்தில் நல்லா அதிக கறவைத்திறன் வேணுன்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. நேரம் 10 லிட்டர் முந்தையத்துக்கு கறந்த மாடு. மாட்டை பொறுத்தவரை இரண்டாம் ஈத்துக்கு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு வாரத்திற்குள்ளாரியே கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரை ஆமை மடிங்க. ஒரு வாரத்துக்குள்ளாரியே இன்னும் ஒரு சில சதவீதம் மடி விட்டதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. கடை முளைப்பு பல்லு போட்டிருக்குதுங்க. 20 லிட்டர் வரலும் ஒரு நாளைக்கு 2 வேளையை சேர்த்து எடுத்து தரக்கூடிய மாடுங்க. மாட்டை பொறுத்தவரை ரத்த செவலை கலரில் அமைஞ்சிருக்குதுங்க. பெரும்பாலும் சிந்து ரக மாடுகள் இது போன்ற கலரில் நம்ம விருப்பப்பட்டு விரும்பி வழங்குறது வழக்கங்க. தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற மாடுகளை எடுத்து பாருங்கள். அருமையாக இருக்கக்கூடிய வகையில் நம்ம எடுத்திருக்கோம். சிந்து மாடு நல்ல முக லட்சணங்க. வெறும் சிறு கொம்புங்க, அதாவது கிளிக்கொம்பு வாட்டத்தில் சிறு கொம்புல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. தோல் அமைப்பை பாருங்க, நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் தோல் மெழுவில் அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. எந்த விதமான சுழி குறைபாடும் கிடையாது. லட்சுமி முக கடாட்சம் கொண்ட மாடுங்க. தோற்றப்பொழிவில் அருமையான ஒரு மாடுங்க. மடி அமைப்பை பாருங்க, காம்பு வளத்தை பாருங்க. மாடு தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் நம்ம விரும்பி வழங்குவது வழக்கம். தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காதுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சிந்து ரக மாடுகள் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அதிக அளவில் கூட்டு கொடுக்கக்கூடிய மாடுகள்ங்க. பால் பொறுத்தவரை அருமையான சுவை கொண்ட மாடுகள் இதுங்க. பால் பொறுத்தவரை டேஸ்ட்டு அருமையாக இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. விருப்பமாக இருக்கவங்க உடனே கால் பண்ணுங்க. பிஸ்கட் கலரில் அமைஞ்சிருக்கக்கூடிய jersey வகை சார்ந்த மாடுங்க. கடை முளைப்பு பல்லு இரண்டாம் ஈத்துக்கு மாடு ரெடியாக இருக்குதுங்க. நல்ல காம்பு மற்றும் மடி வழங்க நல்ல பால்தாரை சுலபமாக தெரியக்கூடிய இரட்டை வரி கொண்ட மடியமைப்பை பெற்றிருக்க மாடுங்க. பின் வெயிட்டில் அழகாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான jersey மாடு விருப்பப்படுறவங்க இந்த மாடுகளை நம்ம விரும்பி எடுத்துக்கலாங்க. மாடு வந்துட்டு 15லேருந்து 17 லிட்டர் வரலும் எடுத்து தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல உடம்பு வளம், நல்ல தோற்றப்பொழிவுங்க. மாட்டை பொறுத்தவரை நல்ல எலும்பு கணத்தில் பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்குது. நல்ல மடி அமைப்பு மற்றும் நல்ல காம்பு வளங்க. மெஷின் கறவைக்கும் அல்லது கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய வகையில் தான் இதனுடைய மடி அமைப்பு இருக்குது. மாட்டு முகத்தை பாருங்க, நல்ல முகலட்சணமான மாடுங்க. கிளி கொம்பு வாட்டம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. நல்ல தோற்றப்பொழிவில் நல்ல தோல் மெழுவில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் இந்த மாடுகளை நம்ம விரும்பி கொடுக்கலாங்க. மாட்டை பொறுத்தவரையில் தோட்டத்து மேய்ச்சலில் இருக்கிற மாடுகளை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோங்க. தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற jersey ரக மாடுகளை எடுத்து பாருங்க. கறவைக்கு அதிகமாக இருக்கும். மெடிக்கல் செலவு உங்களுக்கு குறையும். மேலும் நல்லா நீட்டித்த லைஃப் உங்களுக்கு வருங்க. குறைஞ்சது 7-8 ஈத்துக்கு இது போன்ற மாடுகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு ஈத்துக்கும் இதனுடைய கறவை திறன் அதிகமாகி கொண்டே போயிட்டுருக்குங்க. தீனிக்கு ஏற்றவாறு பால் நல்ல அதிக வளத்துடன் நமக்கு வழங்கக்கூடிய மாடு வகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்துட்ருக்கோங்க. இது போன்ற மாடுகள் வேண்டுன்ற பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. பார்க்கக்கூடிய இந்த மாடு நல்ல தோற்ற பொலிவில் அழகான மாடுங்க. நல்ல வாட்டர் சாட்டமாக ஆள் உயரே வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. கடை முளைப்பு பல்லு போட்டிருக்குது. இரண்டாவது ஈத்துக்கு நிறை மாத சனியாக இருக்குதுங்க மாடு. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. போன ஈத்துக்கு 10 லிட்டர் வரலும் நேரத்துக்கு கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு ஒரு நேரம் 10 லிட்டருக்கு அதிகமாகவே எடுத்து தரக்கூடிய மாடுகள் எதுவும் ஒன்று. மாட்டை பொறுத்தவரையில் HF pure பிரீடில் ஸ்லைட்டாக jersey கிராஸ் பிரீடுங்க. எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய ஒரு மாடு. நல்ல மடி அமைப்புங்க. பின் மடி அமைப்புன்னே சொல்லலாம். இன்னும் மடி விடுறதுக்கு 50% வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு வாரம் 10 நாட்கள் ஆனாலும் நல்லா அருமையாக மடி செட்டு வச்சதுக்கப்புறம் மாடு கன்றுன்றங்க. மாட்டை பொறுத்தவரை நல்ல எலும்பு கணத்தில் இரட்டை முதுகு கொண்ட மாடுங்க. மடி நல்லா சீரான அமைப்பில் இருக்குது. காம்பு நல்லா சரியான இடைவெளி விட்டு இருக்குதுங்க. கை கறவை மற்றும் மிஷின் கறவைக்கு பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. முக அமைப்பை பொறுத்தவரை நல்லா கிளிக்கொம்பு வாட்டுங்க. எந்த விதமான சுழி தவறும் கிடையாது. நல்லா தோல் மெலுவில் அருமையான மாடுங்க. பண்ணை தேவைக்கோ வீட்டு தேவைக்கோ இரண்டுக்கும் இந்த மாடுகளை நம்ம விரும்பி எடுத்துக்கலாங்க. அதிக கறவைத்திறன் எடுத்து தரணும் மற்றும் மேலும் கிளைமேட்டுக்கு அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இதனுடைய தோற்றப்பொழிவு இருக்குதுங்க. மாடுகளை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் நமக்கு வராது. வெறும் இரண்டாம் ஈத்துக்கு ரெடியாக இருக்குங்க மாடு. குறைஞ்சது 10 ஈத்து வரல இது போன்ற மாடுகள் நம்ம தோட்டத்திலேயோ அல்லது பண்ணைக்கோ வச்சு பயன்படுத்தலாங்க. மாட்டை விருப்பப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய மாடு 6 பல்லு போட்டிருக்கக்கூடிய இரண்டாவது ஈத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு ஆல் பிளாக் கலர் மாடுங்க. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல பெருங்கூட்டான மாடு. இரண்டாவது ஈத்துக்கு தயாராக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. 15க்கும் மேற்பட்ட லிட்டர் இதில் இருந்து நம்ம கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு பொறுத்தவரையில் நல்ல கிளி கொம்பு வாட்டத்தில் நல்ல தோற்ற பொலிவில் நல்ல தோல் மெலுவில் அழகான முக லட்சணத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த விதமான சுழி குறைபாடும் கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் மடி நல்ல சீரான இடைவெளியில் இருக்கக்கூடிய காம்புகளை பெற்றிருக்குங்க. மெஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் நம்ம இந்த மாடுகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் ஆனாலும் நல்லா மடி லூஸ் இருக்குங்க. மடி ஃபுல்லாக இறங்குனதுக்கு அப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. தோட்ட தேவைக்கு மற்றும் பண்ணை தேவைக்கு இது போன்ற இளங்கறவை மாடுகளை நீங்கள் எடுத்து பாருங்க. 10 ஈத்து வரலும் சாதாரணமான இந்த மாடுகள் நம்ம தோட்டத்தில் வச்சுக்கலாங்க. அடிக்கடி மாடுகளை மாற்ற வேண்டிய தேவை இருக்காதுங்க.
ஆல் பிளாக் கலரு, நல்ல கிளைமேட்டுக்கு அட்ஜஸ்ட் ஆகுங்க. வெயில் மற்றும் மழைக்கு அதிகமாக தாங்கக்கூடிய மாடுங்க. அந்த வகையில் இது ஒவ்வொரு அட்வான்டேஜாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல தோற்றப்பொழிவில் அழகான மாடுங்க. சாதுவான குணம் கொண்ட மாடு. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாது. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுகள் தான் நம்ம பெரும்பாலும் எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இது போன்ற மாடுகள் விருப்பப்படுவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. பார்க்கக்கூடிய இந்த மாடு 2 பல்லே போட்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு அழகான தலையீத்து கிடாரிங்க. செவலை மற்றும் செம்புத்து மற்றும் வெள்ளை நிறம் அமைஞ்சக்கூடிய 3 நிறத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான மாடுக்கு. பிறவியிலேயே மோடி டைப்புங்க. மாடு ஒரு சில நாட்கள்லேயே கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. மடி அமைப்பை பாருங்க, நல்லா அருமையான மடி செட்டுங்க. நல்ல தெளிவாக தெரியக்கூடிய பால் தர. அது மட்டும் இல்லாமல் காம்பு நல்லா சீரான இடைவெளியில் இருக்குதுங்க. மெஷின் கறவைக்கும் மற்றும் கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பின் வாட்டங்க. மடியை பொறுத்தவரை நல்ல பின் மடியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சில நாட்கள்லேயே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை 2 பல்லுதாங்க ஆகுது. தலையீத்து கிடாரிங்க. 15 லிட்டருக்கும் மேற்பட்ட கறவை எடுத்து தரக்கூடிய மாடுகள் இதுங்க. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். மாட்டை பொறுத்தவரையில் ஒரு மீடியம் சைஸில் நல்ல அழகான மாடுங்க. வீட்டு தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற மாடுகளை நம்ம விரும்பி எடுத்துக்கலாங்க. ஃபேட் மற்றும் எஸ்என்எஃபாக கூட்டி தரக்கூடிய வகையில் இதனுடைய கலர் அமைப்பு மற்றும் தோற்றம் இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. நல்ல ஒரு முக அமைப்புங்க. எந்த விதமான சுழி குறைபாடும் இல்லாத ஒரு அமைப்பில் இருக்குங்க இந்த மாடு. மாட்டை பொறுத்தவரையில் தோல் மெலிவில் நல்ல அருமையான மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்ச குடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. மாடு தோட்டத்து மேய்ச்சலே இருந்ததுனால தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க. சாதாரணமான தீனி கொடுத்தோம்னாவே மாடு நல்லா அதிக அளவில் கறவை எடுத்து தரக்கூடிய அம்சத்தில் பெற்றிருக்குங்க. மாடு தேவைக்கு டிஸ்பிளே இருக்க நம்பரை உடனே தொடர்பு கொள்ளுங்க. பார்க்கக்கூடிய இந்த மாடு நல்ல அழகிய ஒரு கிடாரிங்க. 6 பிள்ளை வயதுடைய மாடுங்க. இரண்டாவது ஈத்துக்கு மாடு நிறைய மாத சனியாக இருக்குதுங்க. ஒரு சில நாட்கள்லேயே கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. 15 முதல் 16 லிட்டர் வரலும் கறவை எடுத்து தரக்கூடிய மாடுகள் எதுவும் ஒன்று. வீட்டு தேவைக்கோ பண்ணை தேவைக்கோ பொருந்தக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோங்க. மாட்டை பொறுத்தவரை நல்லா எலும்பு கணுங்க. நல்லா வாட்ட சாட்டமான மாடு. வெறும் 50% மடி தாங்க விட்டுருக்கு. இன்னும் 50% மாடு விட்டு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தோட்டத்து மேய்ச்சலில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிரிச்சக்கூடிய ஒரு மாடு. மாட்டை பொறுத்தவரை நல்ல கிளிக்கொம்பு அமைப்புங்க. நல்ல முகவாட்டம், லட்சணத்தில் எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க. தோல் மெலிவில் அருமையான மாடுங்க. எந்த விதமான சுழிதவரும் கிடையாது இந்த மாட்டுக்கு. மாட்டை பொறுத்தவரை தோட்டத்து மேய்ச்சல்லேருந்து நம்ம எடுத்திருக்கோங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சக்கூடிய ஒரு அம்சமான மாடுங்க. கறவைக்கும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு மாடு தாங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்ற வகையில் என்னோட தோல் அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேட் மற்றும் டிகிரி அடிக்கக்கூடிய வகையில் இதனுடைய அமைப்பு பொருந்துங்க.
மாட்டை பொறுத்தவரை பண்ணை தேவைக்கோ வீட்டு தேவைக்கோ விருப்பமாக இருக்கவங்க இது போன்ற மாடுகளை தேர்ந்தெடுத்து பாருங்கள். மாட்டை பொறுத்தவரை நல்லா 6 பல்லுல நல்ல இப்போவே பெருங்கூட்டான மாடாக வளர்ந்துருக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு இன்னும் நல்லா வாட்ட சட்டமாக வளரக்கூடிய ஒரு மாடு தாங்க இது. ரீசேல் வேல்யூ பொறுத்தவரை இந்த மாட்டுக்கு நல்லா பெரும்பாலும் அதிக அளவிலே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரையில் யார் வேணாலும் பிரிச்சுக்கலாம். நல்ல குணமான மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு மாடு. விருப்பமாக இருக்குங்க உடனே கால் பண்ணுங்கள். நம்ம விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி அனுசரித்து கொடுக்கலாம். பார்க்கக்கூடிய இந்த மாடு ஜெர்சியில் ஒரு சுத்த பிரீட் மாடுங்க. செவலை மற்றும் பிளாக் கலரில் அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல வாட்ட சட்டமான மாடுங்க. பெருங்கூட்டான மாடு. மாடினுடைய வயதை பொறுத்தவரையில் கடை முளைப்பு பல்லு போட்டிருக்குதுங்க. ஈன்ற போகிறது இரண்டாவது ஈத்து. ஒரு சில நாட்கள்ல, அதாவது ஒரு வாரம் முதல் 10 நாட்களுக்குள்ளாரியே கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. கறவையை பொறுத்தவரையில் 15லேருந்து 14 லிட்டர் வரலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாடு தாங்க. தோட்டத்து மேய்ச்சல் முறையில் நல்ல ஒரு எல்லா கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய jersey ரகத்தில் இது ஒரு மாடுங்க. மாட்டை பொறுத்தவரை சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. தோற்றத்தை பாருங்க, நல்ல ஒரு வாட்ட சாட்டமான அருமையான மாடுங்க. பின் வெயிட்ல நல்ல முதுகு கணத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மடி அமைப்பை பாருங்க, வெறும் 50% மடி தான் விட்டுருக்கு. இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. காம்பை பொறுத்தவரையில் மெஷின் கறவைக்கும் போய் கை கறவைக்கும் பொருந்தக்கூடிய அளவில் அழகாக அமைஞ்சிருக்குதுங்க. யார் வேணாலும் கறக்க பிடிக்க அருமையாக இருக்கக்கூடிய மிருதுவான காம்புகள் கொண்ட அமைப்புங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னுடைய தோல் அமைப்பு இருக்குங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிச்சக்கூடிய ஒரு அமைப்பு. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல சுழி சுத்தத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. லட்சுமி கடாட்சம் கொண்ட முக அமைப்பு. தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாதுங்க. மேய்ச்சல் முறையிலே இருந்தது அப்படின்றதுனால கறக்க பிடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு மாடு. தீனிக்கும் நல்லா அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய ஒரு மாடு தான் நம்ம இன்றைக்கி விருப்பப்பட்டு எடுத்திருக்கோம். இரண்டாவது ஈத்துல ஜெர்சியில் அதிக கறவை திறன் எடுத்து தரக்கூடிய மாடுகள் வேணும் அப்படின்றவங்க இந்த மாடுகளை விரும்பி கொடுக்கலாங்க. விருப்பமாக இருக்குங்க உடனே கால் பண்ணுங்கள்.